இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Teoh Beng Hock மரண விசாரணையை தொடங்க அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்த தியோங் பெங் ஹாக்கின் மரண விசாரணையை தொடங்க ஒற்றுமை அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. அவரின் மரணம் மீதான சந்தேகங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டி விசாரணையை தொடங்குமாறு குடும்பத்தினர் வலியுறுத்தி வந்தனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் விசாரணை தொடங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அவரின் குடும்பத்தினர் மரியாதை நிமித்தமாக பிரதமரை நேரில் சந்தித்து பேசினர். இச்சந்திப்பின் போது விசாரணை அறிக்கையை மீண்டும் திறக்க போலீஸ் துறைக்கு உத்தரவிடப்படும் என டத்தோஸ்ரீ அன்வார் உறுதி கூறினார். ஊடகவியலாளரும் சிலங்கூர் மாநில சட்டமன்ற உறுப்பினரின் அரசியல் செயலாளருமான தியோங் பெங் ஹாக் கடந்த ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. பேராக்கில் டிங்கி அபாயம், மரண எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரிப்பு. பேரா மாநிலத்தில் டிங்கி பாதிப்பு அதிகரித்து வருவது தற்போது அச்சம் தருவதாக என சுகாதார பிரிவிற்கு பொறுப்பேற்றுள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார். இந்த ஆண்டில் டிங்கி நோயாளர்களின் மொத்த எண்ணிக்கை ஐயாயிரத்து ஐம்பத்தெட்டாக இருந்தது. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது இது நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. டிங்கி நோயினால் கடந்த ஆண்டு முழுவதும் ஒரு இறப்பு பதிவானது. இந்த ஆண்டு இம்மாதம் வரை ஒன்பது இறப்புகள் பதிவாகியுள்ளன. அவர்களில் கிந்தாவில் மட்டும் எழுவர் மரணமடைந்துள்ளனர். மேலும் பேசிய அவர், பேராக்கில் உள்ள பாரிட் புந்தார் மருத்துவமனை அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்று குத்தகையாளருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றார். அதோடு பேராக்கில் வெப்பநிலை காரணத்தினால் ஒருவர் இறந்துள்ளார். பனிரெண்டு பேர் பாதிப்பு அடைந்துள்ளனர். அவர்களில் பயிற்சியில் ஈடுபட்ட இராணுவ மற்றும் போலீஸ் படை பிரிவைச் சேர்ந்தவர்கள் என அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். பள்ளிகளில் புறப்பாட நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஆலோசனை கூறினார்.
இப்போ இருக்க இந்த பருவ நிலை காரணமாக வெப்பம் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து முப்பத்தி முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் வெப்பத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆக இப்போ வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். வெளி புறப்பாட நடவடிக்கை அது எல்லாத்தையும் வந்துட்டு பள்ளிகள் குறைத்தா நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வந்துட்டு இதில் இறந்தவர், பேராக்கில் இறந்தவர் ஒருத்தர், பன்னிரெண்டு பன்னிரெண்டு கேஸ் பதிவாயிருக்கு. இந்த பன்னிரெண்டு கேஸில் வந்துட்டு பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இராணுவ வீரர்கள், போலீஸ் வீரர்கள் பயிற்சியில் இருக்கும்போது இப்போ எங்கள் ஆலோசனை பேரில் வந்துட்டு அவங்க அதை எல்லாத்தையும் நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் நேற்று நான் வந்துட்டு பீடோருக்கு போகும்பொழுது அங்கே வந்துட்டு இடைநிலை பள்ளி, சொங்வா இடைநிலை பள்ளியில் அந்த மாணவர்கள் வந்துட்டு அந்த திடலை சுற்றி ஓடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட புறப்பாட நடவடிக்கை ஒன்றும் நடந்துட்டு இருக்கு.
அவர்கள் வந்துட்டு இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த புதிதாக பதிவான இரண்டு கேஸ் வந்துட்டு, ஒன்று வந்துட்டு இந்த பள்ளி மாணவன், பதினேழு வயது பள்ளி மாணவன், மற்றொன்று வந்துட்டு இது சாலை பராமரிப்பு தொழிலாளி ஒரு ஒருவர் வந்துட்டு இதில் பாதிக்கப்பட்டிருக்காரு.
Johor mahkota சட்டமன்ற உறுப்பினர் Sharifah azizah காலமானார். Johor மாநில மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினர் அறுபத்தி மூன்று வயதுடைய Sharifah azizah side Zain இன்று காலமானார். இந்த வருத்தத்துக்குரிய தகவலை Johor மாநில மந்திரி புசார் ஆன் ஆபீஸ் கசாலி தெரிவித்தார். அம்னோ உட்பட Johor மாநிலத்தின் மூத்த அரசியல் தலைவராக அவர் திகழ்ந்தார். உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று உயிரிழந்து உள்ளார். அவரின் மறைவு அம்னோ உட்பட மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கும் பெரும் இழப்பாகும் என்றும் ஆன் ஆபீஸ் கூறினார். போலீஸ் அதிகாரி வீட்டில் கைவரிசை, இரு ஆடவர்களுக்கு வலைவீச்சு. கிளாங் தாமான்ஸ்ரீ அண்டாலஸில் உள்ள போலீஸ் அதிகாரிக்கு சொந்தமான வீட்டை உடைத்து களவாடிய இரு ஆடவர்கள் தேடப்பட்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்ட முப்பத்தாறு வயதுடைய அந்த போலீஸ் அதிகாரி ஷா ஆலாம் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வருகிறார். கொள்ளைச் சம்பவம் குறித்து அண்டை வீட்டுக்காரர் மூலம் அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு ஆடவர்கள் வீட்டில் புகுந்து கைப்பை, பணப்பை, கைபேசி, நூறு ரிங்கிட் ரொக்கம் ஆகியவற்றை திருடிக் கொண்டு வெள்ளை நிற மெர்சிடிஸ் காரில் தப்பி ஓடும் காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவர்களை தேடும் பணியை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர். கோலாலம்பூரில் அதிரடி சோதனை, அந்நிய நாட்டினர் பதினெட்டு பேர் கைது. கோலாலம்பூர் செகாம்பூட் வட்டாரத்தில் உள்ள பங்சாபூரி அடுக்குமாடி குடியிருப்பில் குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் அந்நிய நாட்டினர் பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா, வங்காளதேசம், மியான்மர், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் முகமது சவுஃபி வான் யூசுப் தெரிவித்தார். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு தொடங்கிய சோதனையில் மொத்தம் நூற்று நான்கு பேரிடம் விசாரணை செய்யப்பட்டது. அதில் முறையான பயண ஆவணமில்லாத பதினெட்டு கள்ளக்குடியேறிகள் அடையாளம் காணப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக கோலாலம்பூர் தடுப்பு முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.